அன்பான ஜோதிட அபிமான்களே, இன்று ஒவ்வொருடைய திசாபத்தியும் அது தரும் எச்சரிக்கைகளை பார்ப்போம். பொதுவாக திசாபத்தி என்பது நம்மளுடைய ஜாதகத்தில் ஒன்பது கிரகங்களுக்கு ஒன்பது திசைகள் வரும். அதில் இந்த இன்று சூரிய திசை எவ்வாறெல்லாம் நமக்கு நன்மை செய்யும் என்பது ப அதற்கான பரிகாரம் சொல்கிறேன். ஜாதக அமைப்பில் வரும் ஒவ்வொரு தசையிலும் சில புத்திகளால் நன்மையும் சில புத்திகளால் தீமையும் தான் வரும். எல்லா திசையும் நமக்கு நல்லதே நடக்கும், நல்லது கெடுதலும் கிடையாது. ஆனால் இன்று சூரிய திசை சார்ந்த சில நன்மைகளை சொல்கிறேன், அதை நீங்கள் பொறுமையாக பாருங்கள். பொதுவாக சூரிய திசை என்பது நன்மை தரும் புத்திகள் என்னவென்றால், சந்திர புத்தி நல்லாயிருக்கும், செவ்வாய் புத்தி நல்லாயிருக்கும், குரு புத்தி நல்லாயிருக்கும், சாதாரணமாக இருக்கக்கூடிய புதன் புத்தி கூட நல்லாயிருக்கும். தீமை தருவது எவை என்றால் ராகு புத்தி சரி வராது, சனி புத்தி சரி வராது, கேது புத்தி சரி வராது. அன்பர்களே, சாதாரணமாக ராகு உங்கள் ஜாதகத்தில் ஒன்று இரண்டு அஞ்சு ஏழு பன்னிரெண்டில் இருந்தால் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னவென்றால், பொது பரிகாரம் என்னவென்றால், ஒரு செம்பு பாத்திரத்தில் கோதுமை கோதுமையை நிரப்பி அதில் இனிப்பு கலந்து, அதாவது கொஞ்சம் சர்க்கரை, நாட்டு சர்க்கரையை போட்டு, அல்லது கோதுமை பண்டத்தை வைத்தால் கூட போன்ற, அதாவது கோதுமை அல்வா போன்றவற்றை கலந்து உள்ளே போட்டு மேற்கு நோக்கி நின்று திருச்சி சுற்றணும். மேற்கு நோக்கி நின்று திருச்சி சுற்றி விட்டு அதை ஒரு நீரில் போட வேணும். நீரில் போடும்பொழுது ஒரு தேங்காய், முழு தேங்காய், தோல் உரிக்கப்பட்ட தேங்காய் போட்டுக்கிட்டால் கூட இந்த ராகு தோஷம் போகும். அடுத்தது வெள்ளி உலோக செயின் இருக்கலாம், வெள்ளியிலே ஒரு செயின் வந்து கழுத்தில் அலைந்தால் கூட உங்களுக்கு இந்த ராகு தோஷம் போகும். அதுபோக நீங்கள் மின்சார உபகரணங்கள் யார்ட்டையும் இலவசமாக வாங்க வாங்கக்கூடாது. அது ராகு திசையில் வாங்கினால் ராகு புத்தியில் வந்தால் அதிக விபத்துகளை கூட ஏற்படுத்தி வரும். அதை அதுவும் செய்யக்கூடாது. பெற்ற தாயை நீங்கள் பகைப்பது கூடாது. அதுவும் திங்கட்கிழமையை பெற்ற தாயை கண்டித்தால் பார்வதிக்கு கோபத்துக்கு ஆவாளாகும். அதே மாதிரி பூஜை அறையில் நல்ல குங்குமப்பூ ஒரு வெள்ளிக்கிண்ணத்தில் போட்டு வைத்து விட்டால் கூட இந்த ராகுனுடைய கெடுதல் போகும். அதோட திருமண நாள் வரும் பொழுது நீங்கள் மட்டும் மேரேஜ் டே வரும்போது இன்னொரு தாலி கட்ட வேணும். மனைவிக்கு கட்டினால்தான் பழைய கெடுதல் போகும். ஆக வெள்ளி உலகத்தில் கஜேந்திரன் என்று ஒரு யானை இருக்கும், அதாவது தும்பிக்கை யானை யானையும் வீட்டில் பூஜை அறையில் இருந்தால் கூட ஓரளவுக்கு இது இருக்கும். அல்லது மனைவி தூங்கும் பொழுது தலையணை அறையில் நாலு சிவப்பு முள்ளங்கியை வைத்து தூங்க வேண்டும். அடுத்த நாள் அதை எடுத்து மாடு அல்லது கிணற்றில் போட்டுவிட்டால் கூட நல்லா நடக்கும். நாய் வளர்ப்பது கூடாது. சனிக்கிழமை பாதாம் பருப்பை ஒரு தேங்காயும் நீர்நிலையில் போட்டால் கூட ராகு தோஷம் போகும். தசாபுத்தி அந்தர நாட்கள் உணவு தயார் செய்தல் இடத்தில் உணவு உண்ணலாம். அந்த இடத்தில் ராகு இருந்து கொண்டால் வருமானத்திற்கு வழி கிடைக்கும். இதையெல்லாம் நீங்கள் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும், நல்ல பரிகாரமாகும். நன்றி, வணக்கம்.